உன்னிலே என் நேசம் அத்தியாயம் 6. சாரல் காற்று வீசிய மாலை நேரம் குடப்போல் உயரமாக விரிந்து நிழல் தரும் மாமரத்துக்கடியில் சுற்றுச்சுவர் ஒரு அடிக்கு கற்களால் கட்டப்பட்டிருந்தது. அந்த கிணத்தடி மேட்டில் ஆனந்தனும் ஆரூரனும் அமைந்திருந்தனர். என்னடா ஏதோ சொல்லணும்னு சொல்லி வர சொன்ன? தன் நண்பனிடம் ஆனந்த் கேட்க, ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும்டா. அது உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது. அப்படி என்ன விஷயம்? சஞ்சனா இப்ப என் வீட்டுல, அதுவும் என் அத்தை மகளா இருக்காடா. இப்படி ஒரு வாய்ப்பு என் காதலுக்கு கிடைக்கும்னு நான் நினைச்சு கூடி பார்க்கலடா. சஞ்சனா அத்தையா? என்னடா சொல்ற? டேய், பெங்களூர்ல படிக்கும்போது ஒரு பொண்ணு மேல இம்ப்ரெஷனா இருந்தது, அப்புறம் அது காதலா மாறிச்சுன்னு சொன்னேன்ல. ஆனா என்னால விதியால கூட அவ கூட என்கிட்ட பேச முடியாம போச்சு. அவ வெளிநாடுக்கு படிக்க போயிட்டா, அவளோட நினப்பாதாண்டா இருக்கு, என்ன கொள்ளுதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல உன்கிட்ட. ஆமா, இப்ப கூட நம்ம பேசும்போது அடிக்கடி அதை சொல்லுவியே. ஆமாடா, அதான் உனக்கு வருங்கால தங்கச்சி சஞ்சனா வெளிநாட்டுல இருந்து வந்துட்டாடா. இதுல நாம எதிர்பார்க்காதது என்னன்னா அவ என் அத்தை பொண்ணா. என்னடா சொல்ற, நம்பவே முடியல. உனக்கு எதுடா அத்தை? எங்க அப்பாவோட தங்கச்சி செந்தாமர அத்தை, நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது லவ் மேரேஜ் பண்ணிட்டு போனாங்களே அவங்கதான். ஓ, அதான் அம்மா காலையில நான் மட்டும் வரல, இவங்க அத்தையும் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்களோ. சரி, அந்த சஞ்சனா பொண்ணு உன் வீட்டுல தானே இருக்கா? அப்ப பட்டுன்னு உன் காதல சொல்லிட வேண்டியது தானே. முன்னாடி மாதிரி தெரியாத யாரோ அப்படின்னு டக்குன்னு சொல்லியிருப்பேன்டா. ஆனா இப்ப அவ என் அத்தை மகடா. அதுவும் இல்லாம அவளும் என்ன விரும்புறா, ஆனா சொல்லல. அதான் நான் சீக்கிரமே சொல்லிருவோன்னு யோசிக்கிறேன். நீ சொல்றது சரிதான், நான் தான் மாட்டிக்கிட்டேன் என மணிமேகலையை நினைத்து மெல்ல புலம்ப, என்னடா புலம்புற, யார்கிட்ட மாட்டின? ஒண்ணு இல்லடா நட்பே, எப்படியும் அவங்க 20 நாளுக்கு மேல இருப்பாங்கல்ல, அதுவும் 24 மணி நேரமும் உன் முன்னாடியே என் தங்கச்சி இருக்க போறா. 3 வருஷமா நினைப்பிலே காதல ஓட்டிக்கிட்டு இருந்த, உனக்கு நீ சொல்லவா வேணும்? அப்ப அடுத்த மாசம் என் நட்புக்கு கல்யாணம் தான். டுடும் டூம் டூம் கிண்டலாக தன் நண்பனின் தோளில் தன் கரங்களை போட்டுக் கொண்டு கூறினான் ஆனந்த். டேய், அடி வாங்க போற, மணிமேகலை இருக்காடா, அவளுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் என் கல்யாணமே. அது வரைக்கும் என் அத்தை மக கூட ஜாலியா என்ஜாய் பண்ண போறேன். என் தலையில கூடிய சீக்கிரமே கல்ல போட்டுட்டு நட்பு பார்க்காம கொல்ற போறானே மனதிற்குள் புலம்பிக் கொண்டு அமர்ந்திருந்தான் ஆனந்த். அதே நேரம் ஆரூரின் கைபேசி ஓசை எழுப்ப சித்தப்பாவிடமிருந்து வருவதை கண்டவனோ, சொல்லுங்க சித்தப்பா எடுத்தவாறே கூறினான். அப்படியா, சரி, இந்த மாமரத்து கிணத்து மேட்ல தான் இருக்கேன், ஏதோ 10 நிமிஷத்துல வந்துடுறேன் சித்தப்பா என்றவாறு தன் கைபேசியை பேசி முடித்து வைத்தான். சரிதான் நட்பு, வா போகலாம், சித்தப்பா டவுன் வரைக்கும் போக வேண்டியது இருக்கா, என்ன வர சொல்றாரு என்று ஆரூரன் எழ, சரி வா, எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு, போகலாம் கூறியவாறே அவனை தொடர்ந்து ஆனந்தனும் எழுந்தான். இருவரும் மோட்டார் ரூம்பிற்கு பின்னே இருந்த கிணத்து மேட்டில் அமர்ந்திருந்ததால் எழுந்து அதனை தாண்டி முன்னே சென்று சாலையை நோக்கி இருபுறமும் நெற்கதிர்கள் நிறைந்த ஒற்றையடி பாதையில் சென்றனர். மலரு, நிச்சயத்துக்கு ஏற்பாடெல்லாம் முடிஞ்சிருச்சா?
இல்லடா, இனிமேதான் பண்ணணும். வர வெள்ளிக்கிழமை வீட்டுல வச்சுதானே, இன்னும் நாள் இருக்குல்ல, மெல்ல பண்ணிக்கிடலாம். அதுவும் சரிதான் என்றவாறு அந்த ஒற்றையடி பாதையின் முடிவில் சாலையில் இருந்த தங்களின் பைக்கை வந்து அடைந்தனர். தன் சட்டைப்பையில் ஆனந்த் பைக்கையை தேட, என்னடா என்ன தேடுற? தன் பைக்கினை எடுத்துக்கொண்டு கேட்டான் ஆரூரன். கீய காணும்டா, ஒருவேளை அந்த கிணத்து மேட்ல வச்சிருப்பேன், நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்டா என்றவாறு திரும்ப அதே நேரம் அந்த தார்ச்சாலையில் மணிமேகலையும் சஞ்சனாவும் எதையோ வேடிக்கை பார்த்து கொண்டு பேசிக்கொண்டு வந்தனர். அதனை கண்ட ஆனந்தனோ, டே நட்பே, கொஞ்சம் திரும்பி பாரேன், வர்றது உன் அத்தை மக, அதான் என் தங்கச்சின்னு நினைக்கிறேன். மணிமேகலை உடன் வருவதால் நட்பு கூறிய பெண்ணாகத்தான் இருப்பான் என நம்பிக்கையில் கேட்டான். அவளே தாண்டா, காலையில தெரியாத மாதிரி நான் சொன்னதுக்கு அப்புறம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிட்டேன், இப்போ இருக்கு இவளுக்கு என்றவனோ ஏறிய பைக்கிலிருந்து மறுபடியும் இறங்கினான். உன் சித்தப்பா கூப்பிடுறாரு, போகலையாடா? மெல்ல போ, என்ன அவசரம், நமக்கு இப்ப இதுதானே முக்கியம். அது சரிதான், நீ நடத்து, நான் போய் கீயை எடுத்துட்டு வந்துடுறேன் என்றவனோ மறுபடியும் அந்த ஒற்றையடி பாதைக்குள்ளே நுழைந்தான். ஆனந்த் செல்வதை கண்ட மணிமேகலை, அட அண்ணா இங்கதான் இருக்க போலயே, அதை எப்படி நம்ம வரப்போறோம்னு தெரியும், ஒரு வேலை இழுத்து கொண்டு கூறியவாறே சந்தேகமாய் சஞ்சனாவை காண, ஏன் என்ன பாக்குற, நான் எதுவும் சொல்லல வேகமாய் கூறினாள். நான் உன்கிட்ட கேட்கவே இல்லையே சஞ்சனா. இல்ல நீ என்ன பார்த்தேல, அதனால நான் அப்படி சொன்னேன் என்றவளின் மனமோ இவளிடம்தான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுமென நினைத்து கொண்டது. ஆரூரனின் அருகில் வந்த மணிமேகலை, என்ன அண்ணே இங்க நினைக்கிற, நாங்க வரோன்னு உனக்கு யாரும் சொன்னாங்களா என்ன? சஞ்சனா அறியாவண்ணம் அவளின் புறம் புருவை உயர்த்தி கேட்க அதை உணர்ந்தவனோ செல்லமாய் தங்கையின் தலையில் கொட்டினான். உனக்கு தினமும் இதே வேலையா போச்சு, நீ கொட்டி கொட்டி தான் நான் வளராமே போயிட்டேன். பொடுசுக்கு கூட குள்ள கத்திரிக்கோ குள்ள வாத்துக்குன்னு சொல்லுதுனே. கோபமாக இடுப்பில் கை வைத்துக் கொண்டு மணிமேகலை ஆர்விடம் கத்த மெல்ல சிரித்தாள் சஞ்சனா. உனக்கு என்னடி சிரிப்பு? நான் எங்க சிரிச்ச மணிமேகலை? சிரிப்பினை அடக்கிக் கொண்டே கேட்க, என்கிட்டயே வா, இருடி இரு கோபமாக கூறியவளோ அந்த ஒற்றையடி பாதையை நோக்கி திரும்பினாள். அத்தமாக பெத்தெடுத்த அழகு ரத்தினமே, இப்பயாவது என்ன ஞாபகம் இருக்கா? கரங்களை விரித்து கொண்டு சஞ்சனாவை கண்டு கேட்க அவளோ அதிர்ந்து நின்றிருந்தாள். இதற்கு முன் ஆரூரன் இப்படி தன்னிடம் பேசி கேட்கதே இல்லை என்பதாலே அந்த அதிர்ச்சி. அப்புறம் என்ன, ஜூனியர் பொண்ணு இப்ப அத்தை பொண்ணாயிருச்சு, இனி என் அண்ணனை கையில பிடிக்கவே முடியாது. அது சரிதான், அந்த மாமரத்துக்கிட்ட நிக்கிறேன், இந்த பாதையில மெல்ல பேசிட்டு வந்துரு சஞ்சனா கூறியவாறு இறங்கி ஓட்டமும் நடையுமாக வேகமாக சென்றாள் மணிமேகலை. அவள் செல்லவே ஆருவை கண்டு முறைத்தவளோ செல்ல போக கரங்களை பற்றி தடுத்தான். உன்கிட்ட தானே பேசுறேன், சீனியருக்கு மரியாதை கொடுக்காம போனா என்னடி அர்த்தம்? வம்புலுக்கு நினைத்து கேட்க அவன் தன்னை ஒருமையில் அழைப்பது உள்ளுக்குள் மலைச்சாரலா நினைந்தவளோ வெளியே முறைப்போடு தன் கரங்களை அவனிடமிருந்து உதறி கொண்டாள். மரியாதை வேணும்னா அதுக்கு முதல்ல மதிப்பு கொடுக்க தெரிஞ்சிருக்கணும். எங்கோ பார்த்தவாறு உரைக்க, ஓ அப்படிங்களா, அப்ப சரிங்க மேடம், ஆனா மதிப்புன்னு என்னன்னு கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும். நகைக்கு இவ்ளோ மதிப்பு, தக்காளிக்கு இவ்ளோ மதிப்புன்னு சொல்லுவாங்களே, அதுவா மேடம் நீங்க சொன்ன மதிப்பு? புன்னகையோடு கிண்டலாக கேட்டான் ஆரூரன்.
இங்க பாருங்க ஆறு, ப்ராஜெக்ட் ஒர்க் நீங்க எனக்கு கைட் பண்ணீங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுது. இப்படி உரிமையா பேசுறதெல்லாம் என்கிட்ட வேண்டாம் சொல்லிட்டேன். எனக்கு இது சுத்தமா பிடிக்கல. உங்க வழியில நீங்க போய்கிட்டே இருங்க, குறுக்க வராதீங்க. வேகமாக படபடவன பொரிஞ்சு தள்ள, இந்த குளிர்காலத்துல கூட பட்டாசு டப் டப்னு வெடிக்குதே, அப்ப கொளுத்துனது சரிதான். என்ன கிண்டல் பண்றீங்களா? ஐயோ நான் யாருங்க மேடம் உங்களுக்கு கிண்டல் பண்ண? ஆனா எனக்கு ஒரே ஒரு டவுட் தான், என்னை யாருமே இது வரைக்கும் ஆறுன்னு சொன்னது கிடையாது. 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 2-3 தடவை பார்த்த என்ன எதுக்கு நீங்க ஆறுன்னு கூப்பிடுறீங்க? கைடு பண்ணின நேரம் கூட ஆரூரன் கூப்பிட்டதாதான் எனக்கு ஞாபகம் என்க. அதனை கேட்டவளோ தடுமாறி திரும்பிக் கொண்டாள். பின்னே திரும்பி இருந்தவளங்க கரங்களை பற்றி இழுத்தவனோ, ஜூனியர் மனசுல இருக்கிற எல்லாத்தையுமே ஏன் இந்த அழகான கோபத்தை கூட வெளிக்கொண்டு வந்து கட்டுறேன்டி. அவளின் மூக்கில் முன்னின் உரலை வைத்துக் கொண்டு உரைக்க கோபமாய் ஆரூரின் கரங்களை தட்டிவிட்டாள். அதே நேரம் மறுபடியும் அவனின் சித்தப்பாவிடமிருந்து அழைப்பு வரவே, வீட்டுல மீட் பண்ணலாம், அதுவும் டின்னருக்கு, அப்பதான் ஐ டு ஐ சி பண்ண முடியும், பை பாய் என்றவாறு தன் பைக்கினை எடுக்க, காலையில் தான் அவனை கண்டது பற்றி தான் கூறுகிறான் என்பதை உணர்ந்தவளோ அனல் குக்கும் விழிகளை செலுத்தினாள். அது போலியானது என்பதை அந்த நொடியே அறிந்து கொண்டு மறுபடியும் கண்ணடித்து விட்டு சென்றான் ஆரூரன். முறைப்போடு அப்படியே இருக்க அவன் விழிகளை விட்டு வெகு தூரம் மறைந்த பின்னே இதழில் புன்னகை போக்க நின்றிருந்தாள் சஞ்சனா. அதே நேரம் இங்கே கிணற்றுக்கு அருகே வேகமாய் வந்த மணிமேகலை அங்கே ஆனந்த் இல்லாததை சுற்று பார்த்து தேட ஒரு வலிய கரம் அவளின் பின்னிருந்து இடையை இறுக பற்றி அதை யார் என்பதை நொடியில் அறிந்து கொண்டாள். அதுவும் அந்த கரங்களில் விரல்கள் வேணுமென்றே வெற்றிலையை அழுத்தப்பற்ற தன் கைமுஷ்டியால் ஆனந்தனின் வயிற்றில் ஆழமாக வலிக்கும் அளவுக்கு குத்தினாள். அவ்வளவுதான். அடுத்த நொடி அவனின் கரங்களோ மணிமேகலின் இடையில் இருந்து மீண்டு தன் வயிற்றை பட்டி கொண்டு நிற்க அவனை கண்டு பின்னே திரும்பினாள். அடி பாவி, ஆசையா கட்டி பிடிச்சா இப்படி அடி தள்ளி விடுவ ராட்சசி, எனக்கு வர்ற கோபத்துக்கு உன்னை எல்லாம் கொன்னுடணும்டா என்றவாறு இரு கரங்களையும் அவனின் கழுத்தை நோக்கி கொண்டு வர, அடியாத்தி நீ செஞ்சாலும் செய்வ, எதுக்கு உன்கிட்ட நான் ஜாக்கிரதையாவே இருக்கணும். அப்படி அம்மனிக்கு திடீர்னு என் மேல என்ன கோபம் கேட்டவாறே ஆனந்த் பின்னேதான் நகர்ந்து கொண்டான். காலையில ஏன்டா என்ன உன் பின்னாடி சுத்த விட்ட? ஏதோ நான் யாருன்னே தெரியாத மாதிரி ஓவரா சீன் போடுற. நான் உனக்காகத்தானே வரேன்னு உனக்கு தெரியும்ல, தெரிஞ்சு நீ கண்டுக்கிடாம எனக்கு என்னன்னு வந்த வேலையை பார்த்துட்டு இருக்க. நீ எனக்காக வர்றதான், ஆனா நான் பால் கறக்கத்தானே வர்றேன். மறுபடியும் அவளிடம் அடிகளை வாங்கவே உரைக்க, என்னது பால் கறக்கவா? லவ் பண்ணேன்னு கூட பார்க்க மாட்டேன், அப்படியே ஜூஸ் புழிஞ்சிருவேன் உன்னையெல்லாம், முதல்ல சும்மா விடக்கூடாதுடா என்றவளோ தாவணியை இரவில் சற்று தூக்கி சொருகி ஏதாவது கட்டை கம்பு இருக்கிறதா என விழிகளால் தேடினாள். அவளின் செய்கையை கண்டவனோ போலியான பயத்தோடு, இங்க பாருடி, நான் சும்மாதான் சொன்னேன், இப்ப கூட பைக்கைய மறந்து வச்சுட்டேன் தான், உனக்காகத்தான் வந்தேன், கீயெல்லாம் என்கிட்டதான் இருக்கு, போதும், இன்னைக்கு உன்கிட்ட அடி வாங்கினது போதும், இதுக்கு மேலையும் நீ என்ன அடிச்சேன்னு வையே அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன்டி. தப்பிக்க நினைத்து கூற, என்னடா பண்ணுவ, என்ன பண்ணுவ சொல்லு. சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டிருவேண்டி. அதையும் பார்க்கலாம்டா என்க நொடியில் அவளை நெருங்கியவனோ கன்னங்களை இறுக பற்றி அவளின் அதரங்களை தனக்கு சொந்தமாக்கி கொண்டு தேனினை பருக ஆரம்பித்தான். ஆனந்தனின் இந்த செய்கையால் காலையில் தன்னை வெறுப்பேற்றிய அனைத்தும் மறந்து போக அவனின் பின் சட்டையை இறுக பற்றி தன்னிலை மறந்தாள் மணிமேகலை. தானும் ஓர் மங்கை என்பதை தன்னவனின் இந்த செய்கை மட்டுமே ஒவ்வொரு நொடியும் தனக்கு உணர்த்த இதழ் முத்த போராட்டம் முடிவு பெற முடியாமல் தவித்துக் கொண்டே இருந்தது. அதே நேரம் சஞ்சனாவோ, மணிமேகலை மணிமேகலை நீ எங்கதான் இருக்க? எனக்கு இந்த இடம் எதுவும் தெரியாது, இது புதுசு. மணிமேகலை அழைத்தவாறே வருவது கேட்க நொடியும் யோசிக்காது வேகமாய் அவனிடமிருந்து விலகினாள். ஏன்டா இப்படி பண்ண? என் அனுமதி இல்லாம என்கிட்ட வராதேன்னு சொல்லியிருக்கேல. நான் சொல்லியும் நீ கேட்கல, அதான் வந்தேன் என்க மறுபடியும் சஞ்சனா அழைக்கும் குரல் கேட்டது. அப்படியா, அப்ப இந்த அதுக்கான தண்டனையை வாங்கிக்கோ என்றவளோ அவன் என்னவென்று யோசிக்கும் முன்னே அவனின் பின்னே இருந்த கிணற்றில் தன் மொத்த பலத்தையும் பயன்படுத்தி தள்ளிவிட்டாள். இதனை எதிர்பார்க்காது யதார்த்தமாக நின்று கொண்டிருந்த ஆனந்தனோ கால் இடறி அவன் நினைத்தது போல கிணற்றுக்குள் விழுந்தான். விழுந்த வேகத்தில் உள்சென்று மேலே நீந்தி தண்ணீரில் ஆனந்த் மிதக்க, என்னமாமா நீ இப்படி பொசுக்குன்னு விழுந்துட்ட? சரி, கிணத்து தண்ணி கொதிக்குதா இல்ல ஜில்லுன்னு இருக்கா? கொஞ்சலாக முகத்தை வைத்துக் கொண்டு கேட்டாள். உன்னை போய் காதலிச்சு தொலைச்சேன் பாரு, இருடி முதல்ல மேல வர்றேன் என்றவனோ நீந்தி கொண்டு படி அருகே செல்ல, இங்கதான் இருக்கியா மணிமேகலை? ஒரு வார்த்தை இதோ இருக்கேன்னு சொல்ல வேண்டியதானே? ஆமா, அங்க யார்கிட்ட பேசுற? கிணத்துக்குள்ள யார் இருக்கா என்றவாறு அவள் இருந்த இடத்தை நோக்கி வந்தாள் சஞ்சனா. அதனை உணர்ந்தவளோ வேகமாய் அவளை நோக்கி ஓடி வந்து, ஒன்னும் இல்ல சஞ்சனா, சின்ன பசங்க உள்ளக்க நீச்சல் கத்துக்கிட்டு இருக்காங்க, அதான் நீ வர வரைக்கும் சும்மா பேச்சு கொடுத்தேன் அவங்க கிட்ட. சரி வா போகலாம் நம்ம என்றவாறு சஞ்சனாவின் கரங்களை பற்றி இழுத்து செல்ல, இருடி நானும் போய் பாக்குறேன், யார் அந்த பசங்க? ஏய் அங்க என்ன சர்க்கஸா காட்டுறாங்க, நானும் போய் பாக்குறேன்னு சொல்ற, வாடி முதல்ல போகலாம். சரி அந்த கிணறு எப்படி இருக்காவது பாத்துட்டு வரேன்டி நானு. ஐயோ உன்ன அந்த பசங்க எல்லாரும் ட்ரெஸ்ஸே இல்லாம பப்பி ஷேம்ல இருக்காங்க, வா வந்து பாரு, வா பாக்குறியா என இப்போது கிணற்றுப்புறம் அவளே இழுக்க, இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம் வா நம்ம போகலாம் என்ற சஞ்சனா அங்கிருந்து செல்ல அவளுடன் மணிமேகலையும் செல்ல மேலே ஏறி வந்தான் ஆனந்த். தூரத்தில் சென்று கொண்டிருந்த மணிமேகலை திரும்பி பளிப்பு காட்ட அதனை கண்டு அடிப்பது போல் சைகை செய்த ஆனந்தனின் மனமோ தன்னவளின் இதழ் முத்தத்தை எண்ணி குளிர்ந்தான். நன்றி.